அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் பிரியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா கரப்பான், Eczema. இந்த கரப்பான் நோயில் தோல் அரிப்பு அதிகமாக இருக்கும். எக்ஸிமாவில் ட்ரை Eczema, வெட் எக்ஸிமான்னு இருக்குது. அது இல்லாமல் செல்லுலைட்டிஸ், ஒவ்வாமை அதாவது அலர்ஜி, டெர்மடைட்டிஸ் மற்றும் பூச்சிக்கடி, விஷக்கடி, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், ஸ்கேபிஸ் அதாவது சொறி, சிரங்கு. கரப்பான் நோய் வர்றதுக்கான காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வியர்வை மற்றும் உடல் உஷ்ணம், தோல் வந்து வறண்ட தன்மையோடு இருக்கிறது, ஸ்கின்ல இன்ஃபெக்ஷன் அதிகமாக ஆகிறவங்களுக்கு, emotional stress, dust and pollution, food allergy and pollens. மற்ற காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்துகிற சோப்பு, துணிக்கு பயன்படுத்துகிற வாஷிங் பவுடர், இறுக்கமாக உடை அணிகிறது, பாலிஸ்டர் உடை போன்ற துணிகள் அணிவதனாலையும் வரும், ரத்தம் சுத்த இன்மையினாலையும் வரும், சில மருந்துகளின் ஒவ்வாமையினாலையும் இந்த நோய் வரலாம். இதற்கு வீட்டிலேயே எளிய முறையில் ஒரு கஷாயம் பண்ணலாம். தோல் அரிப்பு தடுக்க கஷாயம். இதற்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா திரிபலா. திரிபலாங்கிறது கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய். இந்த பவுடர் வந்து ஒரு டூ கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. திப்பிலி சூரணம் ஒரு ரெண்டு கிராம் எடுத்துக்கோங்க. புடலை வேர் சூரணம் ஒரு ரெண்டு கிராம் எடுத்துக்கோங்க. வேப்பிள்ளை பொடி ஒரு ரெண்டு கிராம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு முந்நூறு எம்எல் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி ஹண்ட்ரட் எம்எல் காலை மாலை ரெண்டு வேளையும் உணவுக்கு முன்னாடி நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க. இது ஒரு மாதம் அல்லது நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா தோல் அரிப்பு நமைச்சலை நம்ம வீட்டிலிருந்து எளிய முறையில் குணப்படுத்த முடியும். நன்றி, வணக்கம்.